ஐயா, என்ன சாப்பிட்டீங்களா?
சாமி.
என்ன சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன் சாமி.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு.
சாப்பாடு சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர்?
பாபு.
புரியல.
பாபுராஜ்.
பாபுராஜா? எங்கள் வீடு?
வீடு வாசல்ல சாமி, ரோட்டில் ஆஸ்பத்திரி தான் தூங்குவேன்.
ஆ ஆ, ஆ. என்ன சாப்பிட்டீங்க?
ஆ?
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு கொடுத்தாங்க.
சாப்பாடு கொடுத்தாங்களா?
ஆமாம் சார்.
ஆ, உங்களுக்கு குடும்பம்லாம்?
கல்யாணம் அதுவும் ஆகல.
ஆ, வீடு இல்லையா?
தனிமா.
எங்கே இருக்கீங்க?
ஆஸ்பத்திரி படுத்துருக்கோம்.
ஹாஸ்பிட்டல் சைடா? இந்த மாதிரி இது பண்ணுறீங்களா? இதெல்லாம் போடுறீங்களா? எவ்வளோ கிடைக்கும்?
போகிற சாமி, 400 ரூபா.
ஆ, அது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரியா? ஆ, சரி. இப்போது நான் எதனா கொடுத்தா வாங்கிப்பீங்களா?
ஆ, கொடுங்க சாமி.
ஆ, ஆனால் என்கிட்ட கொடுக்குறதுக்கு அந்த அளவு இல்லை, என்கிட்ட ஓரளவு தான் இருக்குது.
சரி சாமி.
ஆ, இப்போதைக்கு இதை வச்சுக்கிங்க.
சரிங்க சார்.
நீங்கள் உங்களை நான் ரெண்டாவது வந்து பார்க்கலான்னா எங்கே வந்து பார்க்கலாம்?
இங்கே தான் சாமி.
இங்கே தான் இருப்பீங்களா?
ஆ.
சரி, அடுத்த தடவை நான் வரும்போது என்னால் முடிஞ்சதை நான் ஏதாவது பண்ணுறேன், சரிங்களா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ம், என்னால் இப்போதைக்கு முடிஞ்சது இதுதான், நீங்கள் வச்சுக்கிங்க.
சரி சாமி.
உங்களுக்கு ஓரளவு கட்டுப்படி ஆகுதா?
ஆ சாமி.
ஆ,
ஆ.
ஏன் கண் கலங்குறீங்க?
இல்லை, அது கண்ணில் ஊற்றி.
ஆ, என்ன ஆச்சு?
சாம்பார் ஏதோ கீழே.
அது கண்ணில் தெரிச்சிச்சா? எடுக்கும் போது பார்த்து எடுக்கலாம்ல.
ஐயா, பார்த்து தான் சாமி எடுத்தேன்.
ஆ,
தானே பார்த்து.
கையில் எதுவும் போட்டுக்க மாட்டீங்களா?
இல்லை.
ஆ, சரி, நான் முடிஞ்ச அளவு நான் சீக்கிரமாக வரேன் நான், சரிங்களா?
ஆ, சரிங்க ஐயா.
முடிஞ்ச அளவு நான் எதனா ட்ரெஸ் இருந்தால் கூட நான் வாங்கிட்டு வந்து தரேன், சரிங்களா?
சரிங்க. ஆ.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பாபுராஜ்.
பாபு. என் பேர் பரந்தாமன். பரவாயில்ல பரவாயில்ல, கொடுங்க. சரி, சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சாப்பிட்டேன் ஐயா.
சாப்பிட்டீங்களா? எல்லாம் வாங்கிட்டு வந்து தந்துட்டு போவா?
இல்லை சாமி, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் சாமி.
போதுமா? சரி சரி, நான் வரேன் நான் கண்டிப்பாக, சரிங்களா?
ஆ, சரிங்க ஐயா.
நான் இன்னும் எப்படியோ ஒரு அடுத்த வாரம் ஆகிடும் நான் வர்றதுக்குள்ளேயே. நான் வந்தால் கண்டிப்பாக இந்த சைடு வந்துட்டு போகிறேன், சரியா?
சரிங்க சாமி.
சரிங்களா, வரேன்.
ஆ, வாங்க.
ஒன்றும் ஆகல சார். சார் ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல.
பைக்காரர் அப்படியே.
ஆ okay okay sir, sorry sir.